இனிமைதான் பொழிந்ததே வழிந்ததே.
டாஸ்மாக் நிறுவனத்தில் ஆயிரம் கோடி ரூபாய் ஊழல், உயர்நீதிமன்றம் அதிரடி, அமலாக்கத்துறை தர்ம அடி, ஓட்டம் பிடித்த டாஸ்மாக் நிறுவனம். இன்னைக்கு நடந்த விசாரணையும் அமலாக்கத்துறை தந்த பதிலும் டாஸ்மாக் நிறுவனத்தினுடைய ஓட்டத்தை பற்றி நீங்க தெரிந்து கொள்ள வேண்டும் என்றால் முன்கதை சுருக்கத்தை உங்களுக்கு சொன்னாதான் புரியும். ஏன்னா டாஸ்மாக் நிறுவனத்துல ஆயிரம் கோடி ரூபாய் ஊழல் நடந்திருக்கின்ற வழக்கை அமலாக்கத்துறை விசாரிக்க கூடாது என்று சொல்லிட்டு அதிரடியாக தடை விதித்திருந்தது சென்னை உயர்நீதிமன்றம். அந்த தருணத்துல டாஸ்மாக் நிறுவனமானது அமலாக்கத்துறைக்கு எதிராக என்ன வாதத்தை வச்சுது அப்படின்னு தெரிஞ்சாதான் இன்னைக்கு அமலாக்கத்துறையானது அந்த வாதத்துக்கு எதிராக என்ன பதில் வாதம் வச்சிருக்காங்க அப்படின்னு நமக்கு தெரியும். வெறுமனே அமலாக்கத்துறை வாதம் மட்டும் என்னன்றத இன்னைக்கு வைத்த வாதம் என்னன்றத சொன்னா புரியாது. அதனால முன்கதை சுருக்கத்தை கொஞ்சம் உங்களுக்கு சொல்லிடுறேன். உங்க எல்லாருக்கும் தெரியும், மார்ச் மாசம் ஆறாம் தேதியிலிருந்து எட்டாம் தேதி வரைக்கும் டாஸ்மாக் நிறுவனத்துல தொடர்ச்சியாக அமலாக்கத்துறையானது ரெய்டு விட்டது. அப்போது ஏகப்பட்ட ஆவணங்களை அமலாக்கத்துறையானது அள்ளி சென்றது. பிறகு அமலாக்கத்துறையானது அந்த ஆவணங்களின் அடிப்படையில டாஸ்மாக் நிறுவனத்துல ஆயிரம் கோடி ரூபாய் ஊழல் நடந்திருக்க வாய்ப்பு இருக்கிறது என்று சொல்லிட்டு அறிக்கை வெளியிட்டார்கள். இந்த அறிக்கைக்கு பிறகு அமலாக்கத்துறையானது இந்த ஊழல்ல சம்பந்தப்பட்டவர்களுக்கு சம்மன் அனுப்பி மேற்கொண்டு விசாரணை நடக்க போது, இந்த ஊழல்ல சம்பந்தப்பட்டவர்கள் பொதுவெளிக்கு வரப்போறாங்க, இத்தனை நாள் ஏமாத்தனவங்க யார் என்று தமிழக மக்கள் தெரிந்து கொள்ள போறாங்க அப்படின்னு ஆவலாக இருக்கின்ற அந்த தருணத்துல டாஸ்மாக் நிறுவனமானது அமலாக்கத்துறையினுடைய அத்துமீறலை எதிர்த்து உயர்நீதிமன்றத்துல மனு தாக்கல் செய்கிறாங்க. அந்த தருணத்துல டாஸ்மாக் நிறுவனமானது என்ன வாதத்தை வைக்குதுன்னு சொல்லும் பொழுது, அமலாக்கத்துறையானது எந்த விதமான அனுமதியும் இன்றி டாஸ்மாக் நிறுவனத்துல சோதனை செய்திருக்கின்றார்கள். அவங்க கிட்ட இருக்கக்கூடிய சம்மனை காட்டி தமிழக அரசாங்கத்திடத்துல வந்து பாத்தீங்கன்னா அனுமதி பெற்று அதற்கு பிறகு சோதனை செய்திருக்க வேண்டும். அனுமதி பெறாம சோதனை செய்தது சட்டவிரோதமானது. அது மட்டும் இல்ல, நிறுவன ஊழியர்களை இரவெல்லாம் நிறுவனத்திலேயே தங்க வைத்து பாதுகாப்பின்மையை உருவாக்கி அவங்கள உடல் ரீதியாகவும் உள்ள ரீதியாகவும் வந்து வருத்தி இருக்கின்றார்கள். பெண்களுடைய பாதுகாப்பை கருத்துல கொள்ளாம இரவு பதினோரு மணிக்கு வீட்டுக்கு அனுப்பியிருக்கின்றார்கள். அது மட்டும் கிடையாது, எதன் ஆதாரத்தின் அடிப்படையில டாஸ்மாக் நிறுவனத்துல சோதனை செஞ்சாங்க அதை எங்களுக்கு தெரிவிக்கவே இல்லை. மூன்றாவது, கூட்டாட்சி தத்துவத்தை மீறி இருக்கிறாங்க. டாஸ்மாக் நிறுவனமானது மாநில அரசாங்கத்தினுடைய நிறுவனம். ஒரு மத்திய அரசாங்கத்தினுடைய விசாரணை அமைப்பானது ஒரு மாநில அரசாங்கத்தினுடைய நிறுவனத்துல வந்து சோதனை செய்வது கூட்டாட்சி தத்துவத்தை கேள்விக்குறி ஆக்குவது. அதனால அமலாக்கத்துறை செய்தது ஒட்டுமொத்தமான சட்டவிரோத செயல். ஆகையினால் சட்டவிரோதம் என்று சொல்லிட்டு இந்த வழக்கு விசாரணையை ரத்து பண்ணணும், இந்த வழக்கு விசாரணைக்கு தடை விதிக்க வேண்டும் அப்படின்னு வந்து டாஸ்மாக் நிறுவனமானது வாதாடிச்சு.
இதுக்கு அமலாக்கத்துறையினுடைய கருத்து என்ன அப்படின்னு நீதியரசர்கள் ரமேஷ் மற்றும் செல்வகுமார் அவர்கள் கேட்டாங்க. அதுக்கு டாஸ்மாக் நிறுவனமானது நாங்க யாரையும் துன்புறுத்தவில்லை, முறையாகத்தான் சோதனை செய்தோம் அப்படின்னு சொன்னாங்க. உடனடியாக நீதியரசர்கள் வந்து, ஏம்பா டாஸ்மாக் நிறுவனத்துல மூன்று நாள் தொடர்ச்சியாக சோதனை நடந்ததை எங்களுக்கு என்ன தெரியாதா? நாங்க என்ன ஊடகத்துல பார்க்கலையா? ஏன் பொய் சொல்றீங்க? இப்படி டாஸ்மாக் நிறுவனமானது உங்க மீது ஏகப்பட்ட குற்றச்சாட்டை வைத்திருக்கிறது, அதற்கு உங்களுடைய பதில் என்ன? முறையான பதில் அளிங்க அப்படின்னு சொல்லிவிட்டு இந்த வழக்கை நாங்க மார்ச் இருபத்தி ஐந்தாம் தேதி தள்ளி வைக்கின்றோம் என்று சொல்லிட்டு இந்த வழக்கு விசாரணைக்கு இடைக்கால தடையும் விதித்தார்கள். என்னடா இது, டாஸ்மாக் நிறுவனத்துல ஊழல் நடந்திருக்கிறது, அந்த ஊழல்ல யார் சம்பந்தப்பட்டிருப்பாங்க அப்படின்னு எல்லாரும் தெரிந்து கொள்ள ஆவலா இருக்கின்ற பொழுது தடை விதிக்கப்பட்டது ஏமாற்றமாக இருக்கிறது. வட இந்தியாவில் அமலாக்கத்துறை சோதனை நடத்தி முதலமைச்சர்களே உள்ள தூக்கி வைக்கின்ற போது தமிழகத்துல மட்டும் இந்த நிறுவனம் ஒரு உயர்நீதிமன்றத்தை நாடி தடை வாங்கி விட்டதே, உண்மையாகவே அமலாக்கத்துறைக்கு அதிகாரம் இல்லையோ அப்படின்னு எல்லாரும் நினைக்கும் பொழுது இந்த வழக்கை விசாரித்த நீதியரசர்கள் வழக்கு விசாரணை மார்ச் இருபத்தி அஞ்சாம் தேதி வருகிறது என்று தெரிந்தவுடனே அதுக்கு ஒரு நாளைக்கு முன்பாக நீதியரசர் ரமேஷ் மற்றும் செல்வகுமார் அவர்கள் அந்த வழக்கிலிருந்து விலகி கொள்ளுகின்றார்கள். ஏன் விலகுறாங்க அப்படின்றதுக்கான காரணம் நமக்கு கிடைக்கல. ஆனா சோசியல் மீடியாவில் என்ன செய்தி பரவுதுன்னு கேட்டா, எஸ் எம் ரமேஷ் என்ற நீதியரசர் வந்து திமுகவுடைய முன்னாள் எம்எல்ஏவுடைய மகன் என்ற குற்றச்சாட்டு இருப்பதனால இந்த வழக்கிலிருந்து இந்த இரண்டு நீதியரசர்களும் விலகினதாக செய்தி. பிறகு புதிய நீதியரசர்கள் எப்போது நியமிக்கப்பட போறாங்க, எந்த அமர்வுக்கு அமலாக்கத்துறையுடைய வழக்கை மாற்ற போறாங்க, எப்ப விசாரணைக்கு வரப்போகுது அப்படின்னு சொல்லிட்டு மார்ச் இருபத்தி ஐந்திலிருந்து எல்லோருமே காத்திருந்தோம். அந்த வழக்கானது ஏப்ரல் ஒன்னாம் தேதி இன்னைக்கு விசாரணைக்கு வந்தது. இந்த தருணத்துல அமலாக்கத்துறையானது டாஸ்மாக் நிறுவனம் வைத்த குற்றச்சாட்டுக்கு ஒவ்வொன்றாக பதிலளித்தது. முதலாவது குற்றச்சாட்டு என்ன? அனுமதி பெறல அப்படின்றது. அமலாக்கத்துறையை பொறுத்த வரைக்கும் சம்மனை காட்டி நாங்க யாரிடமும் அனுமதி பெற வேண்டிய கட்டாயம் கிடையாது, சம்மனை யாருக்கும் காட்ட வேண்டிய அவசியமும் கிடையாது அப்படின்னு தெளிவா சொல்லிட்டாங்க. அது மட்டும் இல்ல, நாங்க சம்மனை காட்டி நிறுவன ஊழியர்களை மிரட்டி கையெழுத்து பெற்றிருப்பதாக சொல்றாங்க. நாங்க சம்மனை யார்கிட்டையும் காட்டவே கூடாது என்கின்ற பொழுது நாங்க ஏன் அரசு ஊழியர்கிட்ட சம்மனை காட்டி மிரட்ட போறோம்? நிறுவன ஊழியர்களை பொறுத்த வரைக்கும் ஓய்வெடுக்க சொல்லி, உணவருந்த சொல்லி, அவங்களுக்கு போதுமான அவகாசம் கொடுத்து யாரையும் துன்புறுத்தாம இந்த விசாரணை எதற்காக நடத்தப்படுகிறது என்று புரிய வைத்து அதற்கு பிறகுதான் நாங்க கையெழுத்து வாங்கணும். யாரையும் நாங்க மிரட்டவே இல்லை, யாருடைய பாதுகாப்புக்கும் நாங்க அச்சுறுத்தலாக இருந்தது இல்லை.
அது மட்டும் கிடையாது, எதன் அடிப்படையில சோதனை நடத்தினாங்க அப்படின்னு கேள்வி கேட்டிருக்கிறாங்க. டாஸ்மாக் நிறுவனத்தின் மீது ஏகப்பட்ட புகார்கள் வந்தது பொதுமக்களிடத்துல. குறிப்பாக முப்பத்தி ஐந்து பேர் வந்து டாஸ்மாக் நிறுவனத்துல ஊழல் நடந்திருப்பதாக புகார் அளித்திருக்கின்றார்கள். அந்த புகாரை யார் பதிவு செய்திருக்கின்றார்கள் என்று பார்க்கின்ற போது தமிழ்நாடு லஞ்ச ஒழிப்புத்துறை தான் டாஸ்மாக்ல ஊழல் நடந்திருப்பதாகவும் புகார்கள் வந்திருப்பதாகவும் பதிந்திருக்கின்றார்கள். தமிழக அரசாங்கத்தினுடைய லஞ்ச ஒழிப்புத்துறை தந்த புகாரின் அடிப்படையில தான் நாங்க டாஸ்மாக் நிறுவனத்துல வந்து சோதனை செய்தோம். அதனால எந்த வழக்கின் அடிப்படையில நாங்க சோதனை செய்தோம் அப்படின்னு டாஸ்மாக் நிறுவனத்துக்கு தெரியல என்று சொல்வது அபாண்டமான பழி. லஞ்ச ஒழிப்புத்துறையே வந்து டாஸ்மாக்ல வந்து ஊழல் நடந்திருப்பதாக வழக்கு பதிந்திருக்கின்றார்கள். அந்த வழக்கின் அடிப்படையில தான் சோதனை செய்தோம் அப்படின்னு சொன்னாங்க. அது மட்டும் கிடையாது, இந்த டாஸ்மாக் நிறுவனம் வந்து சென்னை உயர்நீதிமன்றத்தை நாடி இருக்கக்கூடாது, அதுவே முதல் தவறு அப்படின்னு அமலாக்கத்துறை சொல்லிச்சு. ஏன் கேட்டா, இந்த அமலாக்கத்துறை சோதனை தொடர்பாக ஏதாவது நிவாரணம் வேண்டும் என்றால் அமலாக்கத்துறை இடத்திலே வந்து கோரிக்கை வைக்கலாம். ஆனால் மேற்கொண்டு சோதனை தொடர்பாக அமலாக்கத்துறை இடத்துல கோரிக்கை வைக்காம நேரடியாக உயர்நீதிமன்றத்தை நாடியது மாபெரும் தவறு அப்படின்னு அமலாக்கத்துறையானது இன்னைக்கு தன்னுடைய வாதத்தை வைத்தது. அது மட்டும் கிடையாது, டாஸ்மாக் நிறுவனத்துல ஊழியர்களை துன்புறுத்தி விட்டோம் அப்படின்னு சொன்னாங்க. எந்த ஊழியர் துன்புறுத்தலுக்கு ஆளானாரோ அந்த ஊழியர் தான் வந்து அமலாக்கத்துறை மீது வழக்கு தொடுக்க முடியுமே அன்றி ஏதோ ஊழியர்கள் துன்புறுத்தப்பட்டு விட்டார்கள் அப்படின்னு ஒரு நிறுவனமே போய் ஒரு ஊழியருக்காக வழக்கு தொடுக்க முடியாது. யார் பாதிப்படைஞ்சானோ அவன்தான் போய் புகார் அளிக்கணுமே அன்றி நிறுவனமே போய் புகார் அளித்திருப்பது சட்டவிரோதமானது. சட்டப்பூர்வமாக நடக்கக்கூடிய விசாரணைக்கு இடைஞ்சலாக இருக்கணும். இந்த விசாரணை நடக்கக்கூடாது, நீர்த்து போக வேண்டும் என்ற உள்ளார்ந்த நோக்கத்தின் அடிப்படையில் இந்த வழக்கை வந்து பார்த்தீங்கன்னா ரத்து பண்ண வேண்டும் என்று மனு தாக்கல் செய்திருக்கின்றார்கள். அதனால டாஸ்மாக் நிறுவனத்தினுடைய கோரிக்கையை நிராகரித்து விட்டு இந்த வழக்கை தொடுத்த டாஸ்மாக் நிறுவனத்துக்கு அபராதத்துடன் வந்து பார்த்தீங்கன்னா தண்டனை விதிக்கணும், இந்த வழக்கையும் தள்ளுபடி செய்யணும் அப்படின்னு அமலாக்கத்துறை வந்து வாதத்தை வைத்தது. ஸோ உடனடியாக டாஸ்மாக் நிறுவனத்தில் இருந்து இவங்க சொல்றது அத்தனையும் பொய் அப்படின்னு சொன்னாங்க. ம் என்ன அது பொய்யா? என்ன சொல்றீங்க? டாஸ்மாக் நிறுவனத்துல இரவெல்லாம் சோதனை செஞ்சாங்களா அப்படின்னு நீதியரசர் கேள்வி கேட்டுட்டு டாஸ்மாக் நிறுவனத்தை பார்த்து அதிரடியாக ஒரு கேள்வி கேட்டாங்க. தமிழக அரசாங்கமானது அமலாக்கத்துறை சோதனை நடத்துற மாதிரி இரவெல்லாம் நீங்க என்னைக்கும் சோதனை நடத்துறது கிடையாதா? இல்ல தமிழக அரசாங்கமானது ரெய்டு நடத்துகின்ற போது பெண் ஊழியர்களை வீட்டுக்கு அனுப்பிச்சிட்டு மற்ற ஊழியர்கிட்ட தான் நீங்க சோதனை செய்வீங்களா?
இல்ல எங்கேயாவது தமிழக அரசாங்கம் சோதனைக்கு போகின்ற போது ஒட்டுமொத்த பேர்கிட்டையும் ஆவணங்களை காட்டி அனுமதி பெற்று தான் நீங்க சோதனை நடத்துறீங்களா அப்படின்னு சொல்லிட்டு நீங்க அறுபது மணி நேரம் சோதனை நடத்துனது கிடையாதா? இரவெல்லாம் சோதனை நடத்துனது கிடையாதா? ஊழியர்களை வந்து சோதனை செய்கின்ற போது கூட வச்சில்லையா அப்படின்னு அடுக்கடுக்கான கேள்வியை கேட்டாங்க. அதனால அமலாக்கத்துறையா இருந்தாலும் சரி, தமிழக அரசாங்கத்தில் லஞ்ச ஒழிப்புத்துறையா இருந்தாலும் சரி, சோதனையை ஒரே மாதிரி தான் செய்யறாங்க. நீங்க இரவெல்லாம் சோதனை செய்தது இல்லையா அப்படின்னு கேட்கின்ற போது தமிழக அரசாங்கத்தின் சார்பில் டாஸ்மாக் நிறுவனத்தின் சார்பிலும் என்ன பதிலளிக்கப்பட்டதுன்னு கேட்டீங்கன்னா, நாங்க இரவெல்லாம் சோதனை செய்தது கிடையாது அப்படின்னு டாஸ்மாக் நிறுவனமானது மொட்டையா பதிலளித்தது. உடனடியாக நீதியரசர்கள் பொறுத்த வரைக்கும் பாருங்க, அமலாக்கத்துறையானது அவங்களுடைய வாதத்தை மிக பெரிதா வச்சிருக்காங்க. அதுக்கு உங்களிடத்துல என்ன மாதிரியான பதில் இருக்கிறது, அதுக்கு உரிய பதிலை நீங்க மனுவாக தாக்கல் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிவிட்டு இந்த வழக்கு விசாரணையை ஏப்ரல் எட்டாம் தேதி தள்ளி வைத்திருக்கிறது நீதிமன்றம். டாஸ்மாக் நிறுவனமானது இந்த வழக்கு விசாரணை நடக்கவே கூடாது என்பதற்காகவே வந்து அதிரடியாக நீதிமன்றத்தை நாடி இருக்கிறது. ஆனா நீதியரசர்களை கேட்டாங்க பாரு ஒரு கேள்வி, ஏம்பா தமிழக அரசாங்கமானது சோதனை நடத்துவதெல்லாம் இரவுல இல்லையா, எல்லாம் பகல தான் நடத்திருக்கீங்களா, அறுபது மணி நேரம் நீங்க சோதனை நடத்துனதே கிடையாதா அப்படின்னு கேட்டது இன்னைக்கு டாஸ்மாக் நிறுவனத்துக்கு வியர்த்து போயிருக்கும். அது மட்டும் கிடையாது, அமலாக்கத்துறையானது பாயிண்ட் பை பாயிண்டா டாஸ்மாக் நிறுவனத்துக்கு எதிராக களம் இறங்கினது தர்மடி என்று தான் பேசப்படுகிறது. ஸோ ஏப்ரல் எட்டாம் தேதி தமிழக அரசாங்கமானது தன்னுடைய வாதத்தை என்ன வைக்க போகுது அப்படின்னு பார்த்துட்டு அன்றைக்கு அமலாக்கத்துறையானது பதில் வாதத்தை வைக்கும். அப்படி பதில் வாதத்தை வைக்கின்ற தருணத்துல இரு தரப்பு வாதத்தையும் கேட்ட பிறகு இந்த விசாரணைக்கு மேற்கொண்டு தடையா அல்லது தடை நீக்கப்படுமா அப்படின்னு வந்து பொறுத்திருந்து பார்க்க வேண்டும். இதற்கிடையில அமலாக்கத்துறை மீது நம்முடைய அமித்ஷா கடும் கோபத்தில் இருந்ததாக ஒரு தகவல் வெளியானது. இது கற்பனை அல்ல, உண்மைதான். ஏன்னா டாஸ்மாக் நிறுவனமானது இந்த வழக்குக்கு தடை கோருகிறது என்று தெரிந்த உடனே சோதனை நடத்த அமலாக்கத்துறையானது அந்த வழக்கை முதலாவதாகவே எதிர்கொள்வதற்கு போதுமான பதிலுடன் போயிருக்க வேண்டும். டாஸ்மாக் நிறுவனம் என்ன வாதத்தை வைக்கிறதோ அந்த வாதம் எடுபடாத அளவுக்கு இந்த வழக்குக்கு எந்த விதத்திலும் தடை விதிக்கப்படாம தற்காத்திருக்க வேண்டும். ஆரம்ப காலகட்டத்திலேயே எது தரப்பினர் குற்றச்சாட்டை வைக்க போறாங்க, அந்த குற்றச்சாட்டுக்கான பதிலுடன் வந்து அமலாக்கத்துறை போயிருக்க வேண்டும். அமலாக்கத்துறையினுடைய மெத்தன போக்கும் அதோட அரசு நிறுவனத்துக்கு எதிராக பதிலடி தராததும் அமித்ஷாவை கோபப்படுத்தியிருப்பதாக தகவல் வெளியானது. ஒன் இண்டியாவிலே வந்திருக்கும் இந்த செய்தி. ஸோ அந்த முறை கோட்டை விட்டுட்டாங்க, ஆனா இந்த முறை கோட்டை விடவே இல்லை. ஸோ டாஸ்மாக் நிறுவனத்தில் ஆயிரம் கோடி ரூபாய் தான் ஊழல் நடந்திருக்கிறதா அப்படின்னு பார்க்கும்போது சம்மன் அனுப்பி விசாரணை நடத்துகின்ற பொழுதுதான் நாற்பதாயிரம் கோடியா அல்லது ஒரு லட்சம் கோடியா என்பதை விவரமானது வெளியே தெரிய வரும். அதனால இன்னைக்கு டாஸ்மாக் நிறுவனத்துக்கு நல்ல காலம் இல்லை. வார்த்தைகளை விட்டதுனால அமலாக்கத்துறையானது அடுக்கடுக்கான ஆதாரத்தை வெளியிட்டதுனால எப்பா பதிலளிக்கணும்பா, எங்களுக்கு கால நேரம் கொடுங்கப்பா அப்படின்னு சொல்லிட்டு டாஸ்மாக் நிறுவனமானது ஓட்டம் எடுத்திருக்கிறது.
சரி, ஏப்ரல் எட்டாம் தேதி என்ன முடிவு வருகிறது? இல்ல அமலாக்கத்துறையானது கூடுதல் அவகாசம் கொடுங்க, நாங்க தமிழக அரசாங்கத்தினுடைய பதிலுக்கு மனு தாக்கல் பண்ணணும் என்று மீண்டும் இந்த வழக்கு தடையோடு வந்து நீட்டிக்கப்படுகிறதா இல்லை தடை நீக்கப்படுகிறதா என்று ஏப்ரல் எட்டு வரைக்கும் பொறுமையாக காத்திருப்போம். நன்றி நண்பர்களே.